Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏதாவது மேஜராக கிரகங்கள் பயிற்சி இருக்கா அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு இந்த வருஷத்தில் குரு பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் ஒன்றாம் தேதி இருக்குது. ஆக மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்கு அப்போ வர்றார். அது இல்லாமல் இந்த வருஷ கடைசியில் குறிப்பாக டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் ராகு கேது பயிற்சி. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த ராகு ரெண்டாம் இடத்துக்கும், கேது ஒன்பதில் இருக்கவர் எட்டுக்கும் பயிற்சி ஆகிறாங்க. இந்த வருடம் முழுதுமே திருக்கணிதப்படி சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சரிச்சிட்ருக்கார். ஆக இந்த வருஷம் குரு, சனி, ராகு, கேது மேஜராக இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க. மற்ற கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் இந்த வருஷம் எங்கெல்லாம் சஞ்சரிச்சிட்டு இருப்பாங்க. இவங்களுக்குன்னு பொதுவாக பார்வை இருக்குது. இந்த பார்வை பலன் இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு குறிப்பாக இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ அதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய பலனை மே முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு பலன், ஜூனுக்கு அப்புறமான பலன் அப்படி பார்க்குறோம். அப்புறம் இந்த வருடம் முழுவதற்குமான பலன், இதை மூணையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு பலன் பார்க்க போகிறோம். நமக்கு மெயினாக இந்த வருஷம் நமக்கு எல்லாம் தேவை நம்முடைய பொருளாதார நிலைகள், வேலை வாய்ப்புகள், நாம் எதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் பிஸ்னஸ்னுடைய நிலைமை, அதுக்கப்புறம் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு, நோய், கடன், இதுதான் நம்ம பிரதானமாக நம்ம எல்லாருக்கும் தேவை. இதை பற்றியான விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பலன் நீங்கள் பார்க்குறதுக்கு அல்லது கேட்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. நவகிரகங்கள் அத்தனையும் சுபகிரகங்கள், நவகிரகங்கள் அத்தனையும் பாவகிரகங்கள். ஒரு கிரகம் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லதை செய்யுது அப்படின்னா ஒரு நல்லதில்லை பல நன்மைகளை செஞ்சால் கூட ஒரு சில கெடுபலங்களையும் அதே கிரகம் செய்யும். இதை மறந்துடாதீங்க. இதே மாதிரி தான் வேறு ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நற்பலனை செஞ்சால் இன்னொரு கிரகம் உங்களுக்கு தீய பலனை செய்யும். ஆக எல்லா கிரகங்களுமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும், எல்லாமே நன்மையாக செய்யும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் இல்லை. அதை மறந்துடாதீங்க. அதனால் அந்த அடிப்படையில் இந்த வருஷத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக இந்த வருஷம் மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு அல்லது நன்மை. இறை அருள் உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே மே முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அவரை குரு பகவான் பார்ப்பார். எது வரைக்கும் பார்க்குறாருன்னா மே வரைக்கும், தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் பார்க்குறார். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் அல்லது லைஃப்பில் எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு. அதுலேயும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. Rahu is a mass communication, தகவல் தொடர்பு. அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் சோசியல் மீடியாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லது அதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். உறவுகளால் நன்மைகள் உண்டு. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மே வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சொத்து விற்காமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகலை, சேல் ஆகலை, எப்போ விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் மே வரைக்கும் லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது உங்களை அனுப்புவார். இது எல்லாமே மே வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் லைஃப்பில் அமைவார்கள். ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். அவர்களால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் மே வரைக்கும் உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது நிறையா இருக்குது. இந்த காலங்களில் புதுசாக நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நீங்கள் நிறைய படிப்பதற்கு இது அத்தனைக்கும் வாய்ப்புகள் உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் ப்ராஜெக்ட் அத்தனையுமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மூவ் ஆகுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. உங்களுடைய அத்தனை திறமைகளையும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அல்லது எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு மே வரைக்கும் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. எதிர்பாராத பயணங்கள் இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்க. அடிக்கடி ட்ராவல், அந்த ட்ராவலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கும்.
இந்த வருஷம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் மே வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவராக வரணும்னு ஆசைப்பட்டவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் வருஷம் முழுவதும் இருக்குது. அதுலேயும் மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் பிஸ்னஸில் பெரிய லெவலில் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது லாபத்தை அடைவதற்கு சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கோ, திருமணத்துக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மே வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் முழுவதும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் அப்ராட் போகணும், ஆன்சைட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது எல்லாமே இந்த வருஷம் முழுவதும் இருக்குது. ஆக இந்த வருடம் முழுவதும் பொதுவாக உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அதுலேயும் நீங்கள் எந்த ஜாபில் வேணாலும் இருங்க, நீங்கள் நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் அல்லது ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன் அல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், நான் பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், சின்ன போஸ்ட்டில் இருக்கேன், இதெல்லாம் இல்லை. பட் உங்களுக்கான ஜாப் எப்படி இருக்குன்னா இந்த வருஷம் சனி பகவான் பார்க்கறதுனால வேலை இருக்குது. அது இல்லாமல் அந்த வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு இருக்குது. ஆக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கரியரை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். வேலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, வேலைக்கு நான் வந்து என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனி வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு தெரியல, அல்லது என்னுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் முழுவதுமே தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜாப் நீங்கள் தேடுங்க, டெஃபினட்டாக இருக்குது.
ஆனால் இந்த வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்களான்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ வேலையில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கும், டார்ச்சர் இருக்கும், ஒரீஸ் இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும். அதை நீங்கள் மீட்வல் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை, நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வருஷத்தை முழுவதுமே இருக்குது. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன போஸ்ட்டில் இருந்தாலும் சரி கவனமாக இருங்க. வேலையில் ஒரு திருப்தியான மனநிலை இருக்கும், வேலை இருக்கும், அவ்வளோதான். பட் இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அதுக்காக உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. ஸோ உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ, ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் ஹைக்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா உண்டு. பட் அதில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அடிக்கடி இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. இது இல்லாமல் லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் லோன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு இதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு அல்லது ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஸோ அந்த காலங்களில் நல்ல ஒரு வேலை ஆட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வருஷம் இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உங்கள் லைஃப்பில் இருந்தால் கூட சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறது. நீங்கள் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப கவனமாக இருங்க. முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை, குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், அதன் காரணமாக வைத்திய செலவுகள், இது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரில் பிரிவு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், இதுவும் இந்த வருஷம் இருக்குது. முதல்ல பாருங்கள், மே வரைக்கும் நீங்கள் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு சொன்னேன், வீடு மாறணும்னு சொன்னேன். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அதுலேயும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படி இருந்தாலே குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனை, குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலகட்டங்கள், குழந்தைகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், போராட்டங்கள், இது அத்தனையுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளியூரில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். பட் ஒரு விஷயம், உங்களுக்கு ஆகஸ்ட்டு ஜூனுக்கு அப்புறம் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். பட் அது தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், எனி ஸ்பெக்குலேஷன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மே வரைக்கும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் பாலிடிக்ஸில் இருந்தீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்குது.
ஆய கலைகள் அறுபத்தி நாலு. நீங்கள் எந்த கலையில் வேணாலும் இருங்க, கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் என்பது ஜூன் வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் நல்லா ஒரு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவை ரொம்ப நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலே பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய தரிசனம் இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.